ஆடி பதினெட்டு வரைக்கும் ஆஃபர் வந்து போட்டிருந்தோம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஒரு டைல்ஸ் கிளீனர் ஃப்ரீனும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு மூணு டைல்ஸ் கிளீனர் ஃப்ரீனும். நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்திருந்தது. மணி இப்போ ஆறரைக்கு மேலேயே ஆயிடுச்சு. கொரியர்காரங்க கொரியர் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் பேக்கிங் எல்லாமே முடிச்சுட்டோம். சரி வீட்டுக்கு போய் சமைக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா என்னோட kitchen-ல ஒரு ஆள் நின்று சமைச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஹிந்தி டியூஷன் லீவு, அதனால் நானே ஏதாவது புதுசாக ஒரு டிஷ் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் வந்து சமைச்சிட்ருக்காங்க. இப்போல்லாம் யூடியூப்பில் பார்க்கறதே என்ன வித்தியாசமாக இருக்குது, என்ன வித்தியாசமாக சமைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. முட்டை வெங்காயத்தை எல்லாம் போட்டு ஏதோ ஒரு மசாலா கிரேவி மாதிரி செஞ்சு கொடுத்தா டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்தது. நானும் அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு நான் சமைக்கிறதுக்கு வந்துட்டேன். சன்சி முட்டையில் ஒரு ரெசிபி செய்யங்காட்டி எனக்கும் முட்டை வந்து சாப்பிடணும் போல் தோணுச்சு. ஒரு சிம்பிளான முட்டை கிரேவி நானுமே செஞ்சேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் மல்லித்தூள், மஞ்சள் தூள், கறி மசாலா, கரம் மசாலா, உப்பு, பெப்பர் இது எல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து லைட்டாக சுண்டி வந்ததும் வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையை இது கூட போட்டு வேக விட்டுறலாம். முட்டை இந்த கிரேவி எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வந்தால் போதும். மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். நல்லா டேஸ்டியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் கிரேவி செய்யறதுக்குள்ள சாப்பாடு, ரசம், தட்டு எல்லாமே எடுத்துக்கொண்டு வந்து வெளியில் வச்சுட்டு டிவியும் ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கு இந்த கிரேவி நல்லாயிருக்கும். வெறுமனையாக சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.